இந்த உலகத்தில் நிறைய விதிகள் இருக்கிறது. லாஸ்ன்னு சொல்கிறோம். கிராவிடேஷனல் லா, புவியீர்ப்பு விதி என்று சொல்லப்படுகிறது போல வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு பல விதிகள் இருக்கிறது. அதில் முக்கியமானதும் முதன்மையானதும் THE LAW OF EXPECTATION, எதிர்பார்ப்பின் விதி. நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ அதையே அடைவீர்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கிறது இல்லை, ஆனால் நாம் எதிர்பார்க்கறது நமக்கு கிடைச்சிருது. அதனால தான் நிறைய பேர் தோல்வியில் இருக்கிறாங்க. ஏன்னா அநேகர் தோல்வியை தான் விரும்புகிறாங்க அல்லது எதிர்பார்க்கிறாங்க. இதை அவங்களால நம்ப முடியாமல் இருக்கலாம். ஆனால் வெற்றி பெறணும்னு நினைக்கிறத விட தோத்துறக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தோல்வி தான் உங்களுக்கு வந்துடும். நாம் நிறைய நேரத்தில் பாதகமானதை தான் எதிர்பார்க்குறோம். இப்படி நடந்துடக்கூடாது, நான் அங்கே தோத்துறக்கூடாது, ஃபெயில் ஆயிடக்கூடாது இப்படி நினைக்கிறோம். அது நம்முடைய எதிர்பார்ப்பாக மாறிவிடுகிறபடினால அந்த முடியாது, கூடாது அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் மனதுக்கு புரியாது. ஏதோ தோல்வி தோல்வின்றாங்களே, சரி அதுதான் அவங்களுக்கு விருப்பம் போல் இருக்கு அப்படின்னு நமக்கு தோல்வியை பரிசளித்திருது. மனிதர்களுடைய முக்கியமான பிரச்சனையே அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பது அவர்களுக்கு சரியாக தெரியாதது, தெளிவில்லாதது. எதை நோக்கி நம்ம பயணம் பண்றோம் அப்படின்றதே நமக்கு தெளிவா இல்லை. நாம் எங்கே போகணுன்றதை முடிவு பண்ணாத வரைக்கும் இப்போ இருக்கிற இடத்த விட்டு நகரவே மாட்டோம். அதனால தான் ஒரு கோல், ஒரு விஷன், ஒரு ட்ரீம் நமக்கு அவசியப்படுகிறது. ஒரு லட்சியம், ஒரு கனவு, ஒரு இலக்கு நமக்கு அவசியப்படுகிறது. இந்த வாழ்க்கையை அது எப்படி இருக்குதோ அப்படி பார்க்காம எப்படி இருக்க முடியுமோ அப்படி பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு தான் நமக்கு கற்பனை சக்தி என்று ஒன்று இருக்கிறது. எப்படியெல்லாம் நம்மளால் இருக்க முடியும் அல்லது இருக்க விரும்புகிறோம் என்பதை நம்ம கனவாக பார்க்க ஆரம்பிக்கணும். நீதிமான் விரும்புகிற காரியம்தான் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது என்று வேதம் சொல்கிறது. எங்க தரிசனம் இல்லையோ அங்கே ஜனங்க சீர்கெட்டு போறாங்க அல்லது அழிஞ்சு போறாங்க. நிறைய பேர் ஏன் லட்சியங்கள் வச்சுக்கிறது இல்லைன்னு சொன்னா அதை அடைய முடியாம போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயம். வாழ்க்கையில லட்சியங்களை அடைய முடியாம தோத்து போறது ஒரு பெரிய அசிங்கம் இல்லை. ஆனா அடையிறதுக்கு லட்சியமே இல்லாம இருக்கிறது தான் ஒரு அசிங்கம். லட்சியத்தை அடையாம போறது ஒரு அவமானம் இல்லை. எந்த லட்சியமுமே இல்லாம இருக்கிறது தான் பெரிய அவமானம். அதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஆனால் அப்படின்னால உங்களுக்கு வருகிற ஆசைகளை அலட்சியப்படுத்தாதீங்க. சின்ன சின்ன விருப்பங்களெல்லாம் ஒதுக்கி தள்ளாதீங்க. அந்த விருப்பங்களுக்குள்ளதான் உங்கள் வாழ்க்கைக்கான விதைகள் இருக்குது, உங்கள் வாழ்க்கைக்கான ஐடியாஸ் இருக்குது.
மனுஷனுடைய இருதயத்தின் ஆழத்தில் யோசனைகள் தங்கியிருக்கும், புத்திமானோ அதை மொண்டு கொள்வான் அப்படின்னு பைபிளில் சொல்லியிருக்கு. யோசனைகள் தான் நம்ம உள்ளத்துக்குள்ளே இருந்து வருது. கடவுள் பணம் தர்றதில்லை, ஆனால் யோசனைகளை தருகிறார். அதை தான் ஐடியாஸ்ன்னு சொல்கிறோம். இந்த ஐடியா நமக்குள்ள ஒரு வெளிச்சம் மாதிரி வரும்பொழுது அது விருப்பமாக மாறுகிறது. அந்த விருப்பம் ஜபமாக மாறுகிறது. அந்த ஜபம் தரிசனமாக மாறுகிறது. அதனால தான் தேவனே செயல்படும் பொழுது அவர் முதலாவது விருப்பத்தை தருகிறார், பின்பு செய்கையை செய்கிறார். பிலிப்பியர்ல வாசிக்கிறோம். ஆகவே உங்கள் விருப்பங்களை எல்லாவற்றையும் எழுத கற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய கனவுகளை, நீங்கள் அடைய விரும்புகிற வாழ்க்கையை எப்படி கற்பனை செய்கிறீங்களோ அதை அப்படியே ஒரு பேப்பரில் உங்களால் எழுத முடிஞ்சால் சீக்கிரத்தில் நீங்கள் அதை அடைஞ்சிட முடியும். ஆகவே நம்ம எல்லாருக்கும் ஒரு ட்ரீம் ஷீட் அப்படின்றது ஒன்று தேவை. அந்த ட்ரீம் ஷீட்டை எப்படி உருவாக்குறது அப்படின்றத நான் சொல்லித்தரேன். முதலாவது, உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை தீர்மானம் செய்யுங்கள். Decide what you want. இரண்டாவது, அதை எழுதுங்கள். Write it down. மூன்றாவது, அதை மூன்று முறை ஒவ்வொரு நாளும் வாசியுங்கள். சத்தமாக வாசியுங்க. Read it three times a day. நான்காவது, மிக முக்கியமானது, அதை அடைவதற்கான தேதியையும் மாதத்தையும் வருஷத்தையும் குறிப்பிடுங்கள். தேதி, மாதம், வருஷம் என்று சொல்லி அதை அடைவதற்கான கால அளவை நிர்ணயிங்கள். கால அளவு நிர்ணயிக்காத வரைக்கும் அது வெறும் ஒரு கனவாக இருக்கும். காற்று வேகமாக அடிச்சதுன்னா கலைஞ்சு போகிற மேகமாக மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா அது இப்பொழுது கிறிஸ்டலைஸ் ஆயிடுச்சு, அது ஒரு இடத்துல பதிவு செய்யப்பட்டு விட்டது. அதை அடைவதற்கான ஆசை நம்மை விட்டு அகலாமல் இருக்கும். ஐந்தாவது, அதை குறித்து அடிக்கடி யோசிங்க. Think it often. அடிக்கடி அதை குறித்து நினைத்து பாருங்கள். ஆறாவது, ட்ரீம் அண்ட் இமேஜின். அதை கற்பனை செஞ்சு பாருங்க. அதை அடைஞ்சா உங்கள் உங்கள் கூட யாரெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பா, அது உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா யாருக்கெல்லாம் அது பயனுள்ளதாக இருக்கும், இப்படியெல்லாம் யோசிங்க. ஏழாவது, develop a plan of action. வெறும் இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தால் வானத்துலேருந்து அது பொத்துன்னு வந்துட போகிறதில்ல. அதை அடைவதற்கான திட்டமிடுதல் நமக்கு அவசியம். ஒரு பெரிய பிளானை நீங்கள் ரெடி பண்ணணும். ஏலேருந்து பிக்கு போகிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும், அது ஒரு மேஸ் மாதிரி இருந்தால் அதனுடைய வழி எப்படி அப்படின்றத கண்டுபிடிக்கிறது போல் உங்களுடைய பிளான் ஆஃப் ஆக்ஷனை நீங்கள் ஆயத்தப்படுத்தணும். எட்டாவது, அந்த இலக்கை நோக்கி உங்களை நகர்த்தக்கூடிய மூன்று காரியங்களை ஒவ்வொரு நாளும் செய்யுங்கள். சின்ன சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனால் மூன்று காரியங்களை அந்த இலக்கை நோக்கி நகர்த்தக்கூடிய காரியங்களாக நீங்கள் செய்ய வேண்டும். Do three things every day toward the goal. எப்பொழுதும் செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற சாதகமான மனநிலையோடு கூட இருங்க. Stay positive. ஒருவேளை நீங்கள் விரும்புகிறதையே வேற ஒருத்தர் அடைஞ்சிருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமானா அவருடைய வாழ்க்கை குறித்து வாசிங்க, அவருடைய வார்த்தைகளை கேளுங்க, அவருடைய வாழ்க்கையில வெற்றி தோல்வி எங்கே அடைஞ்சாருன்றதை பாருங்க, அவர் எங்கே தவறு செய்தாருன்றதை கண்டுபிடிங்க, எதை செஞ்சால் அவருக்கு கிளிக் ஆச்சுன்றதை பாருங்க, அவரை ஃபாலோ பண்ணுங்க.
நீங்கள் சீக்கிரமாக உங்கள் கனவை அடைய முடியும். இறுதியாக, அடைந்து விட்டது போல நடந்து கொள்ளுங்கள், சீக்கிரத்திலே அதை அடைந்து விடுவீர்கள்.